பொதுவாகவே மனிதர்களுக்கு அடுத்தவர்களின் ரகசியங்கள் எப்பொழுதும் தேவைப்படுகிறது. அதில் மேல் அதை தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் ஆர்வமுடன் காத்திருக்கிறார்கள். நாம் எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்லும் பொழுது சிலர் நம் வார்த்தைகளையே நமக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்துவார்கள். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே வெளிப்படையாக இருப்பது நமக்கு ஆபத்தாகிவிடும். யாரிடமும் சொல்லக்கூடாத நான்கு விஷயங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நம்பர் ஒன், கடந்த காலம். உங்கள் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஒரு ஒரு தனிமனித வாழ்க்கையில் சில நல்ல அல்லது கெட்ட கடந்த காலம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். சில சமயங்களில் உங்கள் கெட்ட கடந்த காலங்களை யாரிடமாவது நீங்கள் பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்களை அவர்களே மதிப்பீடு செய்து உங்களை அவமானப்படுத்தலாம். அல்லது உங்கள் பழைய கெட்ட விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு இந்த காலகட்டத்திலும் அதே கண்ணோட்டத்தில் உங்களை பார்க்கலாம். நம்பர் டூ, உங்களுடைய பலம் மற்றும் பலவீனம். நம்முடைய பலம் மற்றும் பலவீனம் பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. இதை செய்வதன் மூலம் உங்கள் எதிரிகள் எளிதில் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள். உங்களை வீழ்த்தலாம் அல்லது தோல்வியடைய செய்யலாம். நம்பர் த்ரீ, நீங்கள் செய்யும் தானம். வலது கையால் கொடுத்ததை இடது கை அறியக்கூடாது என்பார்கள் முன்னோர்கள். நீங்கள் யார் யாருக்கு எங்கே என்ன உதவிகள் செய்தீர்கள், எவ்வளவு பணம் உதவியாக செய்தீர்கள் என்பதை யாரிடமும் சொல்லாதீர்கள். தானம் செய்ததை தம்பட்டம் அடிப்பது அதன் தகுதியை முடிவுக்கு கொண்டு வருகிறது. இதை பற்றி பேசுபவர்களின் வாழ்வில் எதிர்மறை ஆற்றலும் சேர்ந்து வருகிறது. புண்ணியம் செய்தும் நன்மை இல்லாமல் போய்விடும். நம்பர் ஃபோர், உங்களுடைய வருமான விவரம். உங்களுக்கு எவ்வளவு நெருங்கியவராக இருந்தாலும் உங்கள் வருமானத்தை அவர்களிடம் தெரிவிக்கக்கூடாது. வருமானம் அல்லது வருமானத்தை சார்ந்த விவரங்களை நீங்கள் அடுத்தவர்களிடம் சொல்லும் பொழுது அதை வைத்தும் உங்களை மதிப்பீடு செய்வார்கள். சில சமயங்களில் உங்கள் வருமானத்தை தெரிந்து கொண்டு உங்கள் வைப்பு தொகையையும் தெரிந்து கொண்டு அதன் மீது அவர்களின் தீய எண்ணங்கள் வெளிப்படத் தொடங்கும். மேலே குறிப்பிட்ட இந்த நான்கு விஷயங்களையும் யாரிடமும் சொல்லவே கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.